கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, சந்தோஷமா இருக்கீங்களா? கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமா இருங்கள், சந்தோஷமா இருங்கள் என்று மறுபடியும் உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆமென். இன்றைக்கு கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற வார்த்தை அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசு சபைக்கு எழுதிய நிருபம், எபேசியர் இரண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம். கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள், இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு. அப்போஸ்தலனாகிய பவுல் தன்னுடைய நிருபங்கள்ல தேவனுடைய கிருபை குறித்து அதிகமாக எழுதுகிறதை நம்ம பார்க்கிறோம். அப்ப இங்க இந்த உலகத்துல யாருமே என் நான் வந்து ரட்சிக்கப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்ற யாருமே நான் பெரிய நல்லவ தெரியுமா, அதனாலதான் ஆண்டவர் என்னை ரட்சித்தார், நான் பெரிய பரிசுத்தவான் தெரியுமா, அதனாலதான் என்னை ரட்சித்தார், ஒரு ஒரு பொய் கூட என் வாயில இருந்து வராது, எனக்குள்ள பெருமை கிடையாது, பொறாமை கிடையாது, எரிச்சல் கிடையாது, விரோதம் கிடையாது, கோபம் கிடையாது, கசப்பு கிடையாது, நான் ரொம்ப நல்லவ, அதனாலதான் ஆண்டவர் என்னை ரட்சித்தார் சொல்ல முடியுமா? அல்லேலூயா. ரோமர் ஐந்தாம் அதிகாரத்துல ஏழாம் வசனம் வாசிக்கிறேன். நீதிமானுக்காக ஒருவன் மரிக்கிறதா, நல்லவனுக்காக ஒருவேளை ஒருவன் மரிக்க துணிவான். மனுஷன் நீதிமான்கிறதுக்காக கூட ஒருத்தன் என்ன செய்ய மாட்டான், மரிக்க மாட்டான், அது கூட அரிது. நல்லவனுக்காக ஒருவேளை ஒருவன் மரிக்க துணிவான். நாம் பாவிகளாயிருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணுகிறார். அல்லேலூயா. இப்படி தொடர்ந்து வாசிச்சு பாருங்களேன், பயங்கரமா இருக்கும். பத்தாம் வசனம் வாசிக்கிறேன். நாம் தேவனுக்கு சத்துருக்களாய் இருக்கையில் அவருடைய குமாரனின் மரணத்தினாலே அவருடனே ஒப்புரவாக்கப்பட்டோமானால், ஒப்புரவாக்கப்பட்ட பின் நாம் அவருடைய ஜீவனாலே ரட்சிக்கப்படுவது அதிக நிச்சயமாமே. அல்லேலூயா. நம்ம வந்து பாவிகளாகவும் துரோகிகளாகவும் இருந்த போது பாட்டு பாடுறோம்ல, அவர் சிலுவையில உயர்த்தப்பட்டார். எதற்காக? நாம நரகத்துக்கு போய்விடக்கூடாது என்பதற்காக, நீங்கள் நானும் பாதாளத்துக்கு போய்விடக்கூடாது என்பதற்காக, நீங்களும் நானும் ரட்சிக்கப்படுவதற்கு. அவருடைய சிலுவையினாலே, சிலுவையிலே அவர் தொங்கினதினாலே, சிலுவையிலே அவர் தன்னை பலியாய் கொடுத்ததினாலே ரட்சிப்பு நமக்கு உண்டாயிருக்கிறது. இது தேவனுடைய கிருபை. அவருடைய கிருபை வரங்களும் நம்மை அழைத்த அழைப்பும் மாறாதவை. எப்படி அழைத்தார்? கிருபை என்கின்ற வரத்தினால் அழைத்தார். அது என்ன வரம்? அவர் சிந்திய விலை மதிக்கவே முடியாத ரத்தத்தால் உண்டான கிருபை. உங்களை என்னையும் மன்னிப்பதற்காக, உங்களை என்னை மீட்பதற்காக, நீங்களும் நானும் பரலோகத்தை சுதந்திரிப்பதற்காக, நீங்களும் நானும் நரகத்துக்கு போய்விடக் கூடாது என்பதற்கு அவர் அந்த கல்வாரி சிலுவையில் தன்னை பலியாய் கொடுத்தார். அல்லேலூயா. அப்போஸ்தலனாகிய பவுல் கலாத்தியர் மூன்றாம் அதிகாரத்துல இந்த கிருபையை குறித்தும் விசுவாசத்தை குறித்தும் டீட்டெயில்டா பேசுறதை நம்ம பார்க்கிறோம். நம்ம முதல் வசனம் அதுதான், கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள், இது உங்களால் உண்டானதல்ல, தேவனுடைய கிருபை என்பது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையிலே தன்னை பலியாய் கொடுத்ததினாலே உண்டானது. விசுவாசம் என்பது நமக்குள்ளே அந்த சிலுவையின் மீதான நம்பிக்கை, சிலுவையின் மீதான விசுவாசம். இந்த சிலுவை என்னை கழுவுகிறது, இந்த ரத்தம் இயேசு, இந்த சிலுவையிலே கர்த்தர் தன்னை பலியாய் கொடுத்திருக்கிறார், அவருடைய ரத்தம் என்னை கழுவுகிறது, நான் எப்படிப்பட்ட பாவியாக இருந்தாலும் அவர் என்னை ரட்சிக்கிறார் என்கின்ற விசுவாசம். இப்ப கிருபை அவர் கொடுப்பது, விசுவாசம் நம்மிலிருந்து உண்டாவது. அல்லேலூயா. அதனாலதான் நம்ம விசுவாசத்துல வல்லவர்கள் ஆகணும்னு சொல்லி ரோமர் நான்காம் அதிகாரத்துல எழுது. ரோமர் நான்காம் அதிகாரம் ஆஹ் வாசிப்ப நம்ம வாசிச்சு பார்த்தோம் என்றால், ஆபிரகாம் தேவனை விசுவாசித்தான், அது அவனுக்கு நீதியாக என்ன என்ன விசுவாசம்? என்ன விசுவாசம்? நான் வந்து பலவீனன் தான், ஆனா என்னை பல என்னை பலவான் ஆக்குகிற வல்லமை என் தேவனிடத்தில் இருக்கிறது என்கிற விசுவாசம். இல்லையா? ஒருவேளை நம்ம அதை உலக பிரகாரமான விசுவாசமாக மட்டும் பார்க்கக்கூடாது. ஈசாக்கை ஆஹ் ஈசாக்கு தனக்கு பிறப்பான் என்கின்ற விசுவாசம் மாத்திரம் அல்லது, அல்லது ஈசாக்கை பலியாக கொடுத்தாலும் கர்த்தர் அவனை உயிரோடு எழுப்புவார் என்கின்ற அந்த விசுவாசம், அது எவ்வளவு பயங்கரமான விசுவாசம். அஹ் ஒரு ஒரு குழந்தை எனக்கு பிறக்கும் அப்படின்ற விசுவாசம் நூறு வயசுல விசுவாசிச்சா அதுவே பெரிய காரியம்தான். அதை தாண்டி அந்த பிள்ளையை கொண்டு போய் பலியா கொடுக்கறதுக்கு நான் போறேன், நான் அவனை இந்த வாளால நான் வெட்டி போட்டாலும் அவனை மீண்டும் மரித்தோர்ல இருந்து என் தேவன் என்னை உயிரோடு எழுப்பி கொடுப்பார் என்பது எவ்வளவு பெரிய விசுவாசம். அதனாலதான் ஆபிரகாமின் விசுவாசம் நீதியாக எண்ணப்பட்டது. இல்லையா? அவனுக்காக மாத்திரமல்ல, அது நமக்காகவும் எழுதப்பட்டது. நாமளும் விசுவாசிச்சா தேவ மகிமையை காண்போம். நாமளும் விசுவாசிச்சா அந்த விசுவாசம் அது நமக்கு நீதியாக எண்ணப்படும். ஏன்னா அந்த விசுவாசம் உலக காரியங்கள்ல மாத்திரம் இல்ல, பிள்ளையுடைய படிப்புக்காக மாத்திரம் இல்ல, மகளுடைய திருமணத்துக்காக மாத்திரம் இல்ல, பிள்ளையுடைய எதிர்காலங்களுக்காக மாத்திரம் இல்ல, கணவருடைய வருமானங்கள் தொழிலுக்காக மாத்திரம் இல்ல, நம்முடைய சுக வாழ்வுக்காக மாத்திரம் அல்ல. இந்த விசுவாசம் என்னை பரிசுத்தப்படுத்துகிறது, என்னை கர்த்தர் பரிசுத்தப்படுத்துகிறார், என்னை நீதிமான் ஆக்குகிறார் என்கின்ற விசுவாசம். இல்லையா? அந்த விசுவாசம் நமக்கு நீதியாக எண்ணப்படுகிறது. விசுவாசிச்சு அறிக்கை செய்யணும். அறிக்கை செஞ்சு அதுல நம்ம வல்லவர்களாகும். ரோமர் எட்டு இருபத்தாறு வாசிக்கிறேன். அந்தபடியே ஆவியானவர் நமது பலவீனங்களில் நமக்கு உதவி செய்கிறார். நாம் ஏற்றபடி வேண்டிக் கொள்ள வேண்டியது இன்னதென்று அறியாமல் இருக்கிறபடியால் ஆவியானவர் தாமே வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு நமக்காக வேண்டுதல் செய்கிறார். இல்லையா? எப்போதெல்லாம் பலவீனப்படுகிற நிலை வருகிறதோ பிரியமானவர்களே, நேற்றைய தினத்துல கூட நம்ம தியானிச்சோம். ஆவியானவர் மீண்டுமாய் இந்த காரியங்களை தியானிக்க வைக்கிறார். எப்போதெல்லாம் பலவீனமாக உணர்கிறீர்களோ அப்போதெல்லாம் அந்த வசனத்தை பிடிச்சு கொள்ளுங்க. ஆண்டவரே, நீ சொல்லியிருக்கீங்களேப்பா, அந்தபடி ஆவியானவர் நம்ம பலவீனங்கள் நமக்கு உதவி செய்யறோம் சொல்லியிருக்கீங்களே, நான் பலவீனமா இருக்கேன், எனக்கு உதவி செய்யுங்க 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 என்று கேட்கும் போது அப்படியே ஆவியானவர் ஊற்றப்படுகிறார் நம்ம மீது. ரபா லகர தட கல பர கல தட கர சக்கர பல கர தட கர பர பர கல சகர பல கர தட கர சக்கர பல கர தட கர பா. சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களையும் என்னையும் விடுதலை ஆக்கும். ஆமென். அல்லேலூயா. பிரியமானவர்களே, கலாத்தியர் மூணுல அதான் சொல்றாரு. கலாத்திய சபையை பார்த்து சொல்றாரு முதல் அதிகாரத்துல, அஹ் ஏன் நீங்க இவ்வளவு சீக்கிரம் இந்த கிருபையினால உங்களை அழைத்தவரை விட்டுட்டு நீங்க வேற சுவிசேஷத்துக்கு போறீங்க? இன்னொரு சுவிசேஷம் கிடையாது, சுவிசேஷம் ஒண்ணுதான். என்ன சுவிசேஷம்? கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள், அவ்வளவுதான் விசுவாசம், உங்க கிரியைகளால இல்ல.
அதுக்காக கிரியை வேண்டாமா? நல்லவங்களா இருக்க வேண்டாமா? நீதிமான் ஆக வேண்டாமா? ஆகணும். அதான் அதுல அதுலதான் விஷயமே இருக்கு. அதான் விஷயமே இருக்கு. அப்படி கிருபையை பெற்றுக்கொள்ளணும்னா நம்ம பாவங்களை அறிக்கை செய்யணும். அப்பதான் கிருபையை பெற்றுக்கொள்ள முடியும். அல்லேலூயா. இப்ப பாவங்களை ஆண்டவருடைய பாதத்துல கண்ணீரோடு கூட அறிக்கை செய்தால்தான் கிருபையை பெற்றுக்கொள்ள முடியும். சில பேர் சொல்ற மாதிரி கிருபை இருக்கு, இந்த கிருபை வந்து உங்களை பரலோகத்துக்கு கொண்டு போயிரும், உங்களை யாராவது பரலோகத்துல விடலைன்னா என் பேரை சொல்லுங்க அப்படின்னு ஒருத்தர் பிரசங்கம் பண்ணாரு. அதெல்லாம் கள்ள உபதேசம். பிரியமானவர்களே, இந்த மாதிரி தப்பான உபதேசங்களை பின்பற்றி இன்றைக்கு நிறைய பேரு பக்தி மார்க்கத்தை விட்டு வழுவி போய் கொண்டிருக்கிறார். கிருபை எப்படி பெற்றுக்கொள்ள முடியும்? பாவ மன்னிப்பு கேட்டாதான் கிருபையை பெற்றுக்கொள்ள முடியும். அப்ப பாவ மன்னிப்பு கேட்கும்போது இருதயம் கழுவப்பட்டுருதே இல்லையா? ஆனா பிரியமானவர்களே, இதை நம்ம நல்லா புரிந்து கொள்ளணும். இதை பத்தி நம்ம அடிக்கடி ஆவியானவர் நமக்கு கற்றுத்தரப் போகிறார், நமக்கு பகிர்ந்து கொடுக்க போகிறார், விட்டு விட்டு தரப்போகிறார், ஞாபகப்படுத்த போகிறார். இல்லையா? பிரியமானவர்களே, இந்த கிருபையை சார்ந்து கொள்ளணும். இந்த கிருபையை சார்ந்து கொள்ளணும். அவரை போல நம்மை அவர் பரிசுத்தப்படுத்துகிறார், அவரை போல நம்மை நீதிமான் ஆக்குகிறாங்கிறத விசுவாசிக்கணும், அறிக்கை செய்யணும், கன்ஃபஸ் பண்ணணும். எந்த ஒரு காரியத்துல சோர்ந்து போன ஒரு நிலை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஜெபிக்க கூட முடியல, நோ என்னால ஜெபிக்க முடியும் ஆண்டவரே, நான் ஜெபிக்காம விட்டுட்ட பாவத்தை மன்னிங்க, ஆண்டவருடைய பாதத்துல போய் விழணும், அழ சொன்னா அழணும், அது கூட பாவம் தான். கர்த்தர் அழ வச்சா அழணும். அழுது பாவ மன்னிப்பு கேட்கும் போது கிருபையை பெற்றுக்கொள்ளுகிறோம். கிருபை வேணும்னு கேட்கணும். அந்த கிருபைய நல்ல கிருபையில பெருகணும். பெருகிட்டு இந்த வசனங்களை வச்சு ஜெபம் பண்ணணும். ஆண்டவரே எனக்கு ஜெபிக்க கூட முடியலையேப்பா, என்னால முடியலையேப்பா, பைபிள் கூட வாசிக்க முடியலையேப்பா, ஆண்டவர்கிட்ட சொல்லணும், எல்லாத்தையும் சொல்லணும். பாருங்க, மத்தேயு பதினொன்னு பன்னிரெண்டு சொல்லுகிறது, யோவான் ஸ்நானன் காலம் முதலாய் பரலோக ராஜ்யம் பலவந்தம் பண்ணப்படுகிறது, பலவந்தம் பண்ணுகிறவர்கள் அதை பிடித்துக் கொள்கிறார்கள். வசனம் தான் நமக்கு எல்லாமே. கர்த்தருடைய நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமா இருப்பான். ஜெபிக்க முடியல, அவர் பேரை சொல்லிட்டே இருங்க, ஏசப்பா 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 ரபா பாபா ரபா லக ரதட கரபா. அப்படியே அவர் நம்மை நிரப்புகிறதை நம்மளால உணர முடியும். அவர் நிரப்புகிறார், நிரப்பிடுவார், தூக்கி எடுத்துருவார். பலவீனங்கள் எல்லாம் ஓடி போயிடும், ஜென்ம சுபாவங்கள் எல்லாம் ஒளிந்து போயிடும். அப்படியே அவர் நம்மளை நிரப்பி இருக்கிற நிலையில விசுவாசிக்கணும். ஆண்டவரே, அப்பா ஆவியானவரே எனக்கு உதவி செய்யுங்க. ரோமர் எட்டு இருபத்தி ஆறின் படி ஜெபம் பண்ணணும். அது மாத்திரமல்ல, விசுவாசிக்கணும், விசுவாசிக்கணும். எஸ், என் என் தேவன் நல்லவராய் பரிசுத்தராய் இருக்கிறது நானும் பரிசுத்தப்படுகிறேன். என் தேவன் நீதிமானாய் இருக்கிறது நானும் நீதிமானாகிறேன். என் தேவன் அன்புள்ளவராய் இருக்கிறது நான் அன்புள்ளவளாகிறேன். என் தேவன் குற்றமற்றவராய் இருக்கிறது போல நானும் குற்றமற்றவளாய் இருக்கிறேன். என் தேவன் அன்பிலே பரிசுத்தமுள்ளவராய் அன்பிலே குற்றமில்லாதவராய் இருக்கிறது போல நானும் அன்பிலே குற்றமற்றவளாய் இருக்கிறேன். அதனாலதான் கலாத்திய சபையை பார்த்து பவுல் சொல்றாரு, என்ன நீங்க இந்த சுவிசேஷத்தை விட்டு சீக்கிரமா நீங்க திரும்ப கிரியைக்கு திரும்புறீங்க, கிரியைக்கு திரும்புறீங்க. கிரியை நியாய பிரமாணத்தின் கிரியைகளினாலேயோ விசுவாச கேள்வியினாலே எதனாலே ஆவியை பெற்றீர்கள்? இல்லாத கலாத்தியரேங்கிற. இன்றைக்கு புதிய ஏற்பாட்டின் கிறிஸ்தவர்களாகிய புதிய உடன்படிக்கையின் கிறிஸ்தவர்களாகிய அநேகர் இப்படிப்பட்ட நிலையில இருக்கிறோம்.
இந்த இதுல வந்து ஒரு ஒரு கிளாரிட்டிக்குள்ள நம்ம வரணும். நம்ம வந்து பாவங்களை அறிக்கை செய்யணும், அது வந்து மேண்டேட்ரி. அவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் தான் இரக்கம் பெறுவான். நமக்கு பாவம் இல்லை என்பாம் என்றால் நாம் அவரை பொய்யராக்குகிறவர்களாயிருப்போம், நாம பொய் சொல்லுகிறவர்களாயிருப்போம். பாவரிக்கை செய்யணும். பாவரிக்கை செஞ்சாதான் கிருபையை பெற்றுக்கொள்ள முடியும். முதலாவது அந்த கிருபையை பெற்றுக்கொண்ட பிறகு நம்ம விசுவாசிக்கணும். என்ன விசுவாச அறிக்கை செய்யணும், அவருடைய பெயரை சொல்லணும். பலவீனமா இருந்தா பலவீன பலப்படுத்துங்க ஆவியானவரே, நான் பலவீன பாண்டதான் நீங்க, அதனாலதான் நீங்க எனக்குள்ள இருக்கீங்க, எனக்காக நீங்க வாக்கு கடங்காத பெருமூச்சுக்களோடு வேண்டுதல் பண்ணுங்கன்னு ஜெபம் பண்ணணும். ஜெபம் பண்றதோடு விசுவாசி, எதை விசுவாசிக்கணும்? அவருடைய வல்லமையை விசுவாசிக்கணும். அவரே நம்மை பரிசுத்தப்படுத்துகிறார், அவரே நம்மை நீதிமான் ஆக்குகிறார், அவரே நம்மை நம்மை அன்புள்ளவர்கள் ஆக்குகிறார், அவரே நம்மை மன்னிக்க வைக்கிறார், மறக்க வைக்கிறார். இதை விசுவாசி இதை விசுவாசிச்சு கன்ஃபஸ் பண்ணணும், அறிக்கை பண்ணணும். அறிக்கை பண்ண பண்ண பண்ண, ஆண்டவரே நீர் என்னை பரிசுத்தமாக்குகிற கர்த்தர், ஆண்டவரே நீர் என்னை நீதிமான் ஆக்குகிற கர்த்தர், ஆண்டவரே நீங்க என்னை அன்புல பூரணப்படுத்துறீங்க, நீங்க எனக்கு மன்னிக்கிற சுபாவத்தை தர்றீங்க, நான் விசுவாசிக்கிறேன், என்னால முடியாது, என்னால முடியாது, என்னால முடியாது, ஆனால் என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே என்னை என்ன பண்ணிருக்கிறவங்களை வேணா மன்னிக்க எனக்கு பலன் உண்டு. இல்லையா? இந்த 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 விசுவாச அறிக்கை, அவருடைய கிருபை, இதெல்லாம் சேர்ந்து தான் நம்ம என்னவாகிறோம், அவரை போல மாறுகிறோம். அது ரொம்ப முக்கியம். கிரியை ரொம்ப முக்கியம். கிரியை வேணும். கிரியையினால் கிரியை அல்ல. அதாவது நம்ம பழைய ஏற்பாடு மாதிரி தாவீது சொல்ற மாதிரி, நான் எப்படி இருக்கேன் பாருங்க, என்னோட உள்ளத்தை நீங்க ஆராய்ந்து பார்த்து சோதித்து பார்த்து அதுல ஒண்ணும் காணாத இருக்கீங்க, என் வாய் மீறாதபடிக்கு தீர்மானம் பண்ணேன். அதெல்லாம் நமக்கு வேணும். ஆனா அது எதனால? அவங்க வந்து சுய நீதியினால பிரமாணங்களை, எழுத்தின்படியான பிரமாணங்களை படிச்சு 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 கை கொண்டாங்க. நம்ம பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமையினாலே அந்த கிரியைகளை பெற்றுக்கொள்ளும். கிரியையினால கிரியையில வல்லவராகல, கிருபையினாலையும் விசுவாசத்தினாலையும் எப்படி முத முத ரட்சிக்கப்பட்டோமோ அதே கிருபையினால அதே விசுவாசத்தினால நாம் நீதிமான்களாக இல்லையா? நம்ம என்ன செய்யறோம்? ரட்சிக்கப்பட்ட போது அவ்வளோ பெரிய பாவங்களெல்லாம் மன்னிச்சார்ல, ஒரு செகண்ட்ல கழுவிட்டாரு. அப்ப அதுக்கப்புறம் என்ன, சின்ன சின்ன காரியங்கள் தானே யோசிச்சு பார்த்தா ஒண்ணும் பெரிய காரியம் இல்லை. அதுக்கு நம்ம என்ன செய்ய மாட்டேங்கிறோம்? அதே கிருபையும் அதே விசுவாசத்தையும் சார்ந்து கொள்ள மாட்டேங்கிறோமே. ஏன்? வாஞ்சிக்கல, வாஞ்சை இல்ல, விருப்பம் இல்ல, பரிசுத்தப்படணுங்கிற விருப்பம் இல்ல, மன்னிக்கணுன்ற விருப்பம் இல்ல, நேசிக்கணுன்ற விருப்பம் இல்ல, நமக்கு துரோகம் பண்ணவங்களை மறந்து அந்த காரியங்களை மறந்துடணும், அவங்களுக்காக ஜெபிக்கணுங்கிற விருப்பம் இல்ல, வாஞ்சை இல்ல. மன விருப்பங்களின்படி தந்தருளினா வசனம் இருபுறமும் கருக்குள்ள பட்டயம். உங்க விருப்பம் என்னவோ அதை தந்தருளிடுவார் ஆண்டவர். இல்லையா? வாஞ்சிக்கணும். அதான் எபிரேயர் பன்னெண்டு பதினாலுல சொல்றார், யாவரோடும் சமாதானம் உள்ளவர்களா இருக்கவும் பரிசுத்தம் உள்ளவர்களா இருக்கவும் நாடுங்கள், நாடுங்கள். நம்ம அதை வாஞ்சிக்கணும். அப்போதுதான் அப்போ நமக்கு அந்த வழிகளை திறப்பார் ஆண்டவர், வாசல்களை திறப்பார், நமக்கு சொல்லிக் கொடுப்பார். ரொம்ப அதாவது அவ்வளோ பெரிய ஒரு கொலைகாரனை, கொள்ளைக்காரனை, பயங்கரமான பாவங்களை செய்யறவனை அவர் மன்னிக்கிறாரு, ஒரு செகண்ட்ல ரட்சித்துடுறாரு. அப்ப ரட்சிக்கப்பட்ட பிறகு அதுதான் இந்த வசனத்துல சொல்றார். மீண்டும் அதை வாசிக்கிறேன். ரோமர் ஐந்தாம் அதிகாரம். நாம் தேவனுக்கு சத்துருக்களா இருக்கையில் அவருடைய குமாரனின் மரணத்தினாலே அவருடனே ஒப்புரவாக்கப்பட்டோமானால், அவ்வளோ பெரிய பாவியா இருந்த போதே அவருடைய மரணத்தினால் ஒப்புரவாக்கப்பட்டோம்னா ஒப்புரவாக்கப்பட்டோம். இப்ப அவருடைய ஜீவனாலே, இப்ப மரணத்தினால ஒப்புரவாக்கப்பட்டோம். அவர் குமாரனின் ரத்தம் நம்மை பாவங்களை கழுவி தேவனோடு ஒப்புரவாக்குனது. இப்போ அவருடைய ஜீவனாலே, அவருடைய ஜீவனாலே அவர் உயிரோடு இருக்கிறாரே, அந்த உயிர்த்தெழுந்த வல்லமை, ரிபா காலா ஷாக்க ராபாலா கரபா, அந்த உயிர்த்தெழுந்த வல்லமையினாலே அவர் அவர் ஜீவனோடு இருக்கிறதுனாலே, அவருடைய ஜீவனாலே நாம் இனி தொடர்ந்து ரட்சிக்கப்படுவது ரட்சிக்கப்படுவது ஒரு நாள் பரலோகத்தை அடைவது அதிக நிச்சயமாமே. ஒன்றும் பெரிய கஷ்டம் இல்லையே. அவ பிசாசு என்ன சொல்லி வஞ்சித்து வச்சிருக்கான்? நீ ஒரு நனைஞ்ச பாவி, நீ வந்து ஞானஸ்நானம் எடுத்த பாவி, நீ ரட்சிக்கப்பட்ட பாவி. இல்ல, நீங்களும் நானும் ரட்சிக்கப்பட்ட பரிசுத்தவான்கள், நீங்களும் நானும் ரட்சிக்கப்பட்ட நீதிமான்கள். இல்லையா? ரட்சிக்கவே அவரால முடியும்னா ரட்சிப்புக்கு பிறகு நம்மை பூரணப்படுத்துவது அவருக்கு சாதாரண காரியம். அதற்கு தான் அவர் பரிசுத்த ஆவியானவரை நமக்கு கொடுத்திருக்கிறார். எப்படி ரட்சிக்கப்பட்ட போது அதே அந்த கிருபை விசுவாசம் அதேதான் ஒவ்வொரு முறை நம்ம அடுத்தடுத்த லெவலுக்கு போறதுக்கும், ஆவிக்குரிய வாழ்க்கையில பரிசுத்தத்துல நீதியில வளர்ச்சி அடைவதற்கும் அதேதான் அதேதான். எப்படி அங்க பாவரிக்கை செஞ்சோமோ அதே மாதிரி இங்கே இந்த இந்த காரியங்களை எங்க எங்க தவறுறோமோ பலவீனப்பட அந்த பாவரிக்கை செய்யணும். அங்க எப்படி கிருபையை சார்ந்து கொண்டு ஆண்டவருடைய கிருபையை பற்றி கொள்ளணுமோ இங்க கிருபையை பற்றி கொள்ளணும். அங்க எப்படி விசுவாசிச்சோமோ அவருடைய ரத்தம் என்னை கழுவுதுன்னு விசுவாசிச்சோமோ அங்க எப்படி கழுவணும், இங்க விசுவாசிக்கணும். இல்லையா? கர்த்தர் நமக்கு இன்னும் அநேக காரியங்களில் இந்த பகுதியில் நம்மோடு கூட பேசுவாராக. நம்மை நீதிமான்களாகவும் பரிசுத்தவான்களாகவும் பரிசுத்தவாட்டிகளாகவும் அவரிலே நிலைத்திருக்கிறவர்களாகவும் மாற்றுவாராக. நாம் ஜெபிப்போம். தகப்பனே, இப்போதும் விசுவாசிக்கிற ஆண்டவர் பார்த்து சொல்லுவோம், நீர் உன்னதர், நீர் பரிசுத்தர், நான் பரிசுத்தர் ஆகையால் நீங்களும் உங்கள் செய்கைகள் எல்லாவற்றிலும் பரிசுத்தராயிருங்கள்னு சொன்னீங்க ஐயா. நான் உங்களை பரிசுத்தமாக்குகிற கர்த்தர்னு சொல்லியிருக்கீங்க. எல்லாரும் கேளுங்க, எல்லாரும் கேளுங்க. பரிசுத்தமாக்குங்க, நீதிமானாக்குங்க. நான் விசுவாசிக்கிறேன், நான் விசுவாசிக்கிறேன், உங்க வல்லமையை நான் விசுவாசிக்கிறேன். உடைய வல்லமைகள் குறைந்து போகவில்லை, உடைய உயிர்த்தெழுந்த மகிமை மாறவில்லை. ரீபாலாக ரதடகரபா. ஐயா என்ன உங்களை போல மாத்துங்கன்னு கேளுங்க, கேளுங்க, கேளுங்க. கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்கிறான். கேளுங்கள், அப்பொழுது உங்கள் சந்தோஷம் நிறைவாயிருக்கும்படி பெற்றுக்கொள்வீர்கள். நீங்கள் ஏன் என்னிடத்தில் எதையும் கேட்காமல் இருக்கிறீர்கள்? கேளுங்க, உங்கள் சந்தோஷம் நிறைவாயிருக்கும்படி பெற்றுக்கொள்வீர்கள் சொன்னாரே. கேளுங்க, கேளுங்க, கேட்போம். கேளுங்க, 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 கேளுங்க. பரிசுத்தத்தை கேளுங்க. விசுவாசிங்க. நான் விசுவாசிக்கிறேன்னு சொல்லுங்க. நான் விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே. ஆண்டவரே, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலனுண்டு. என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே ஓ நான் நீதிமான் ஆகிறேன்.
பல சக்கரா பல. நான் அன்பிலே பூரணப்படுகிறேன், நீடிய பொறுமை உள்ளவள் ஆகிறேன், கோப குணங்களை விட்டு ஒழிக்கிறேன். அல்லேலூயா. எல்லாம் நீக்கப்படுகிறது. விசுவாசத்தோடு நன்றி சொல்லுவோம். நன்றி, நன்றி, நன்றி அப்பா, நன்றி ஆண்டவர். நீங்க தான் எங்களை தூக்குறீங்க, உயர்ந்த அடைக்கலத்துல வைக்கிறீங்க, ஸ்திரப்படுத்துறீங்க, நிலைநிறுத்துறீங்க. நன்றி, நன்றி ஐயா, நன்றி அப்பா, அப்பா நன்றி ஐயா, நன்றி ஐயா. துதியும் கனமும் மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென். God bless you. Have an excellent day.